இந்த வெள்ளிக்கிழமை நார்மலாகவே அந்த கோளுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு, அட்ராக்ஷன். ஒருத்தன் கெட்ட எண்ணத்தோடு உள்ளே வந்தாலே அவன் நல்ல எண்ணமாக மாற்றிடும். சரி, எதுக்கடா அந்த வீட்டில் போய் நம்ம கண் வைக்கணும்? நிலைவாசலும் பவர்ஃபுல்லாக இருக்கணும், நம்மளுடைய நிலைவாசலும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வசீகரம் தேவை. வீட்டோட வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்ளே பணப்புழக்கம் தேவை, தெய்வம் உள்ளே வரணும், தெய்வ கடாட்சம் உள்ளே இருக்கணும், சந்தோஷம் இருக்க வேண்டும். இதுக்கெல்லாம் அந்த காலத்தில் சூப்பரான ஒரு வழி பண்ணாங்க. வெள்ளி வெள்ளி சல்லியை அள்ளித்தரும். வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதான் சொல்லுவாங்க, ஏதாவது நல்ல காரியம் செய்ய போகணுன்னா வெள்ளிக்கிழமை பண்ணலாம்ப்பா, ஏதாவது முக்கியமான நிகழ்வுனா வெள்ளிக்கிழமை போய் பார்க்கலாம்ப்பா. இந்த வெள்ளிக்கிழமை நார்மலாகவே அந்த கோளுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு, அட்ராக்ஷன், நம்மளை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நல்ல பாம்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தோல் உரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் உரிக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அன்னைக்கு தான் எல்லாமே செல்ஸ்லேருந்து எல்லாமே புதுப்பிக்கப்படும். செல்ஸ் மட்டும் கிடையாது, காற்றலை புதுப்பிக்கப்படும். காற்றலை மட்டும் கிடையாது, பஞ்சபூதங்கள் அனைத்தும் புதுப்பிக்கும், தானாகவே புதுப்பிப்போம், ரீஜெனரேட்டிங்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நவகிரகங்களும் அத்தனையுமே பார்த்திங்கன்னா அந்த அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும், எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் இந்த கழிவுகளை சுத்தம் பண்ணி தன்னைத்தனே பூச்சிக்கும். அப்போ கழிவுகளை வெளித்தன்னா பூமிக்குள்ளே கிடையாது, அதுவே பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் மாற்றி மாற்றி அதுவே வந்து ரீஜெனரேட்டிக் பண்ணிக்கும் புதுசாகவே தன்னை. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமைக்கு ஒரு அற்புதமான நாள் அதுதான். ஸோ அதனால தான் சொல்லுவாங்க, வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா சல்லியை அள்ளி தரும், மீன்ஸ் பணம், சல்லி காசு அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ஒரு சல்லி காசு கூட கிடையாது அப்படிம்பாங்க. அந்த காலத்து வார்த்தை சல்லி என்பது காசு, பணம், பொருள் கொள்ளும். ஸோ அதனால தான் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு குணாதிசயத்தை கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? வெள்ளி இருக்குது பார்த்தீங்களா? அப்போல்லாம் வந்து வெள்ளியெல்லாம் பார்த்திங்கன்னா பார் பாரா எல்லாம் வெள்ளி அள்ளி போட்டிருப்பாங்க, அந்தளவுக்கு நிறைய இருந்துச்சு. அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வியாழக்கிழமையே இரவே என்ன பண்ணிடுவாங்க, தண்ணி, சுத்தமான தண்ணி இல்லைன்னா சுத்தமான பன்னீரில் வெள்ளியை கொண்டு வந்து உள்ளே போட்டிருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணதாக இருந்துச்சுனாக்கா நல்லா வேறு இடத்துல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை உள்ளே போட்டிருப்பாங்க. புது வெள்ளியாக இருந்துச்சுன்னா புது வெள்ளியை உள்ளே போட்டிருப்பாங்க. வெள்ளி உள்ளே போட்டுட்டு என்னாகும், வியாழக்கிழமை நைட்டே நிலாவில் வச்சுருவாங்க. நிலாவும் வெள்ளி தான், சரிங்களா? ஸோ அப்போ என்னாகும், அதோட எனர்ஜி ஃபுல்லாக தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக இரவில் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளி என்ன பண்ணும், நிலவில் இருக்கக்கூடிய சக்திகள், சுற்றியில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அப்படியே எடுத்துகிட்டு அது கன்வெர்ட் பண்ணும். இந்த போடும் போதே கூட பார்த்திங்கன்னா இந்த துளசி அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த துன்பத்தை போக்கும் துளசி அப்படிம்பாங்க. அந்த துளசியை தூக்கி ஒரு கைப்பிடி உள்ளே போட்டிருப்பாங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் உள்ளே போட்டிருப்பாங்க. ஸோ பச்சை கற்பூரம் வந்து அவ்வளோ ஒரு ஸ்மெல் கொடுக்கும், அந்த தீய சக்திகளை இதெல்லாம் அண்ட விடாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் தான், ரொம்ப சிம்பிள். வெள்ளி ப்ளஸ் துளசி இலை, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். இதெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்களா, உள்ள வியாழக்கிழமையே முடிச்சிடுறாங்க இல்லையா நைட்டு. அடுத்த நாள் இதை வந்து பிளேட்லேயோ இல்லை மண்பானையிலையோ உள்ளே வச்சுருப்பாங்க. காலையில் ஏந்திரிச்சோடனே எப்படி நம்ம வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து காலையில் ஏந்திரிச்சோன்னா அந்த காலத்துலாம் சாணம் தெளிப்பாங்க வீட்டுக்கு வெளியே, அதாவது உள்ளே நின்றுக்கிட்டு வீட்டுக்கு வாசலில் தெளிப்பாங்க. இதை என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வெளியிலேருந்து உள்ளே தெளிப்பாங்க. நிலைவாசல். இந்த நிலைவாசல்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா?
நிலைவாசலில் தான். அதனால தான் வீடு கட்டும் போது அந்த நிலைவாசல் எல்லாம் கட்டிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த நாகாஸ்திரத்தை மட்டும் தனியாக ஒருத்தவங்க செய்வாங்க, விரதம் இருந்து செய்வாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, எல்லாம் இப்போ டிசைன் டிசைனாக சும்மா போட்டுடுறாங்க. அருகால்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அருகால்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக செஞ்சு அதுக்கு அவ்வளோ பக்குவம் செஞ்சு விரதம் இருந்து அந்த கீழெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் பார்த்து அது வந்து ஸ்னேக்ஸ் வச்சு அவ்வளோ அழகாக கீழே ஒன்று செய்வாங்க. கீழே அஸ்தின பந்தம்லாம் போட்டு நீட்டாக பண்ணுவாங்க. இப்போ யாரும் பண்ணுறாங்களாலாம் தெரியல. காரணம், அந்த காலத்தில் காற்று உள்ளே வரும், நாற்று உள்ளே வரும், அதாவது மீன்ஸ் அரிசி பருப்புகள் எல்லாம் உள்ளே வரும். அதே மாதிரி தெய்வங்கள் உள்ளே வருவாங்க, குலதெய்வம் உள்ளே வருவாங்க. அப்படிப்பட்ட உள்ளே வரவங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தேவைப்படும். அதான் ஒரு மனிதனுக்கு வீடு தலைவாசலாக அந்த இருக்கும். அதேமாரி ஒரு மனுஷன் உள்வார இந்த வீடு இருக்குது பார்த்தீங்கன்னா, தேகம் என்ற இந்த வீடு தலைவாசல் நம்மளுடைய நெத்தி. அதாவது ரெண்டு கண்ணு நடுவில் ஒரு இரு புருவம் குத்தி நிற்க சக்தி நின்று நிற்க அப்படிம்பாங்க. இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும் ஒரு மனிதன். தான் வாழும் வீடு நிலவாசலை சுத்தமாக வச்சுக்கணும். அதனால தான் மகா இலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஃபங்க்ஷன் அன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நிலவாசலில் மா இலையை கொண்டாந்து கட்டியிருப்பாங்க. ஃபங்க்ஷன்னாலே வாழை மரம் இருக்கும், இல்லைன்னா மாமரம் இருக்கும், இல்லைன்னா கலசத்தில் வந்து மா இலை இருக்கும். மா இலை என்றாலே மகா இலை, மகா சக்தி கொண்ட இலை. அதனால தான் வாசல் அப்படி கட்டுறது. எல்லோரும் என்ன இப்போ பண்ணுறோம், காலம் மாறி அவங்க டெய்லி கட்டுவாங்க. காஞ்சிச்சுன்னா இழுத்து போட்டு டெய்லி கட்டிடுவாங்க. அந்த காலத்துலலாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றுவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி போனால் கரைஞ்சி போச்சா காஞ்சி போச்சா அடுத்த வெள்ளிக்கிழமை மாற்றிடுவாங்க. இந்த மா இலைக்கு அவ்வளோ பெரிய விஷயம். அதுதான் உள்ளது வரும்போது நெகட்டிவ் அப்படியே இழுத்துரும். வரக்கூடிய மனுஷனை பாசிட்டிவாக இருக்கும். ஒருத்தன் கெட்ட எண்ணத்தோடு உள்ளே வந்தாலே அவன் நல்ல எண்ணமாக மாற்றிடும். சரி, எதுக்கடா அந்த வீட்டில் போய் நம்ம கண் வைக்கணும், ஏன் அவனை ஏன் திட்டணுங்கிற மனசை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த மா இலைக்கு உண்டு. அதனால தான் வாசலில் கட்டியிருப்பாங்க. ஸோ நிலைவாசலுக்கு எவ்வளோ முக்கியம் கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா, முக்கியத்துவம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, வீட்டிற்கு தலைவாசல் நம்மளுடைய அருகால், அதாவது நம்மளுடைய வாசல் கதவு, நம்மளுடைய வாசல் கதவு இங்கே இருக்குது. ஸோ ரெண்டையுமே சுத்தம் பண்ணணும். அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த சொன்னாலியா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, அதுதான் எடுத்து என்ன பண்ணுவாங்க, வீட்டு வாசல் வெளியில் நின்றுக்கிட்டு உள்ளே அள்ளி வீசுவாங்க அந்த தண்ணி. அதனால தான் வெள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த தண்ணி வீட்டுக்குள்ளே போகும். வீட்டில் இருக்கவங்களெல்லாம் வரிசையாக நிற்க வச்சு அவங்களோட மூஞ்சிலெல்லாம் பளிச்சு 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 நடிப்பாங்க அந்த தண்ணி. வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சோன்னே நிற்கணும், வந்து குளிச்சுட்டு வந்து நிற்கணும். இல்லை குளிக்காமல் கூட நிற்கலாம், ஏன்னா அந்த தண்ணி அதுக்கப்புறம் போய் குளிச்சிக்கலாம். ஸோ ஆக நம்ம எல்லாமே ரெடி பண்ணி குளிச்சுட்டு சாமி கும்பிட்ட மாதிரி தானே கணக்கு. அப்போ குளிக்காமல் நிற்கக்கூடாதுங்கிறதுனால குளிச்சுட்டு வர சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தண்ணி ஒன்றும் தப்பான தண்ணி கிடையாது, எல்லாம் ரெடியாக நிற்பாங்க. வீட்டு வாசலில் ஃபுல்லாக உள்ளேருந்து உள்ளே தெளிச்சுட்டு உள்ளேலேருந்து அந்த உள்ளே இருக்கவங்க மூஞ்சிலெல்லாம் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு வரிசையாக நிற்க அடிப்பாங்க. திருஷ்டி காணாமல் போயிடும், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் காணாமல் போயிடும். தூங்கி எழுந்திரிச்சு வந்தோடனே அதோடைய ரீஃப்ரெஷ் இருக்கும் இல்லையா, அது காணாமல் போயிடும். ஆக உயிர் சத்துக்கள் பல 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 பலன்னு இருக்கும். நார்மலாக தண்ணி அடித்தாலே காலையில் ஃப்ரெஷ் ஆயிரும். அது அக்குபஞ்சர் புள்ளிகள்லாம் சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக ப்ராசஸ் ஆனது துளசி துன்பத்தை போக்கும், பச்சை கற்பூரம் தண்ணி, பன்னீர் இல்லைன்னா தண்ணீர், அதில் இந்த வெள்ளியோடைய எனர்ஜி எல்லாம் சேர்த்து வரும்போது ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. அப்போது அடுத்த ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும். இப்படி வெள்ளிக்கிழமை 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 செய்வாங்க. இதை தவறவே மாட்டாங்க யாரும். காலப்போக்குள்ள இதெல்லாம் மறந்து போச்சு. ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்கிறதுனால தான் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி செய்கிறவங்க செய்யலாம். அது செய்ய முடியாதவங்க காந்தாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்ம இது ரிசர்ச் பண்ணி போட்டிருக்கோம். காந்தார மலர்கள் இதில் சேர்த்திருக்கப்பட்டிருக்கு. காந்தார ரிஷிகேஷ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மகுடு மலையில் தான் இருக்குது. இந்த காந்தார பூக்கள் கொண்டு நான் சொன்ன அதே ஃபார்முலாவில் செஞ்சுருக்கு. வெள்ளி அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இப்போ வந்து nano particle, silver nano particles இதில் சேர்த்துருக்கு. பேசில் ஒரிஜினல் எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது. காந்தார மலர்கள் தான் இதில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி ஒரு வீடு எடுத்துட்டிங்கனாக்கா வெள்ளி சூனிய பிரச்சனைகள் இருக்குது, கண் திருஷ்டி பிரச்சனைகள் இருக்குது, நெகட்டிவிட்டி தாட் இருக்குது, தாழ்மனப்பான்மை இருக்குது, திருஷ்டிங்கிற விஷயமே பெரிய விஷயமா இருக்குது. அதனால தான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஸ்ப்ரே அழகாக உங்களுக்கு இப்போ உள்ள லேட்டஸ்ட்டாக அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கக்கூடிய இது அந்த படத்துலேயே போட்டிருப்பேன். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு வீடு, கை, ஹேண்ட் சக்கரா இதெல்லாம் வந்து பிளாக் ஆகிடும் சில பேருக்கெலாம். பல்ப் நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். நான் அடிக்கடி ஈஸியாக புரியுதா சொல்லுவேன். பல்ப் எரிஞ்சிகிட்டு இருக்கும், கீழே வந்து ஒரு கேண்டில் வச்சு கருப்பு அடிச்சு போனால் அந்த ஃபுல்லாக கருப்பாயிரும். பல்பு பார்த்திங்கன்னா அந்த ரூமே வந்து பல்பு எரிஞ்சிட்டு இருந்தாலும் ரூம் டல்லாக தான் இருக்கும். ஸோ அதை கழுவணும் இல்லையா, அந்த கழுவிட்டால் பளிச்சுன்னு எரியும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய திருஷ்டி தேவையில்லாத விஷயங்கள்லாம் இதை பண்ணுறதுக்கு தான் இப்போ ஈஸியாக காம்பேக்டாக காந்தாரம் அப்படின்னு போட்டிருக்கோம். நம்மளோட உயிர் சுத்தமாகும், வீடு சுத்தமாகும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான 100 வருட பாரம்பரிய ரிசர்ச் பண்ணி போட்டு அந்த காலத்துலேருந்தே அரண்மனைக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் எத்தனையோ வாசல் இருக்கும், அத்தனை வாசலையுமே அள்ளி அள்ளி தெளிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சிம்பிளாக ஸ்ப்ரே மெத்தடில் தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறோம், வாசலுக்கு வெளியிலே நின்றுக்கிட்டு உள்பக்கமாக நம்ம என்ன பண்ணுறோம், 1 2 3 4 5 6 7 8 9 10 அவ்வளோதான். அதேமாதிரி பூஜை ரூமில் அடிச்சுக்கலாம், உள்ளுக்குள்ளே போய் ஒவ்வொரு ரூம்லேயும் நீங்கள் அடிச்சுக்கலாம், ஒவ்வொரு ஸ்ப்ரே போதும். முடித்த பிறகு நம்ம உயிர் வாழ்கிற வீட்டுக்கு பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது நம்மளுடைய ஃபேஸ், இந்த நிலைவாசல் கண்ணை மூடிக்கிட்டு நெத்தியில் ஒரு அடி அடித்து பாருங்கள், இமீடியட்டாக ஃப்ரெஷ் ஆகலாம். அதேமாதிரி வெளியில் போயிட்டு வந்துடுவீங்க, ரொம்ப தூரம் களைப்பாயிட்ருப்பீங்க, வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா அப்படி ஃபேஸில் அடிச்சிங்கன்னா உடனே ஃப்ரெஷ் ஆகிடுவோம். ஏன்னா எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருப்போம், யார் யாரெல்லாம் பார்த்துருப்போம், திருஷ்டி இருக்கும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல காரியம் வீடு ஃபுல்லாக ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கலாம், அதை வாங்கி ஃபுல்லாக அடிச்சு விட்டுடலாம். ஸோ ரொம்ப காம்பேக்டாக அது போட்டிருக்கிற ஒரு விஷயந்தான் காந்தாரம். ஸோ இதில் இருக்கக்கூடியது எல்லாமே நேச்சுரல் லைட், நேச்சுரலாகவே பண்ணியிருக்கோம். அந்த காலத்துல எல்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இருந்துச்சு சார், இந்த நேரத்தில் பண்ணலைன்னு சொன்னது தான் காந்தாரம் அப்படின்ட்டு இதை போட்டிருக்கோம். அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி இதை ரெடியாக பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணுன்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கனாக்கா காந்தாரம் உங்கள் வீடு இதுவே தேடி வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அடிக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நாள் வரும். இல்லைனா அது பேக்கெட்லேயே எடுத்து வச்சுட்டு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், எங்கேயாவது ஒரு இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னா ஒரு ஃபேஸில் அடிச்சுட்டு போனீங்கன்னா நம்ம அந்த அட்ராக்டிவ் ஃபேஸ் அட்ராக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்மளோட உயிர் பள்ளி இங்கே இருக்கும். ஒவ்வொரு வீட்டோட உயிர் பள்ளி வந்து நிலைவாசலில் இருக்கும். ஸோ நிலைவாசலும் பவர்ஃபுல்லாக இருக்கணும், நம்மளோட நிலைவாசலும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் குலைவாசல் என்ற விஷயம் இருக்காது. அதாவது குலநாசம் சொல்லுவாங்களே, அதான் சொன்னேன். சொல்லுவாங்க குலநாசம் ஆயிடுச்சுப்பா அப்படிவாங்க. காரணம் கந்திருஷ்டி, ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி. காற்றலைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு அப்படின்னாக்கா கதவு இருக்குது, இப்படி திறந்தீங்கனாக்கா அந்த வீட்டுக்குள்ளே நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க, நல்ல காற்று வரும், கெட்ட காற்று வரும், எது வேணாலும் வரும். நீங்கள் ஃபுல்லாக ப்ரொடெக்ஷன் பண்ணி சாத்தியாக வச்சுருந்தீங்கனாக்கா நல்லதும் வராது, கெட்டதும் வராது. ஆக நம்ம சாத்தியம் வச்சுக்க முடியாது, திறந்தும் வச்சுக்க முடியாது. ஏன்னா இந்த காலம் அந்த மாதிரி. ஸோ பாய்சனான வாழ்க்கையிலும் வாழ்ந்துட்டுருக்கோம், நல்ல இதுவும் கிடச்சிட்ருக்கு. எல்லா நபர்களையும் குற்றம் சொல்லலை, எல்லா நபர்களையும் தப்பு சொல்லலை, ஆனால் நம்ம சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். காந்தாரம் மிக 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 உயர்ந்த ஒரு காந்தார மலர்களால் செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதனால் ரிசர்ச் பண்ணி ரொம்ப இது வந்து ஃபேஸில் அடித்தா நமக்கு ஏதாவது கெமிக்கல்னால் ஏதாவது ஆகிடும். 100% எல்லாமே உங்களுக்கு வந்து நேச்சுரல். ஸோ சுத்தமான துளசி, சுத்தமான நீர், அதில் வந்து கிறிஸ்டல்ஸ் போட்டப்பட்டிருக்கு, காந்தார மலர்கள் இருக்குது. ஸோ அதுமாதிரி வெள்ளி சில்வர் நானோ பார்ட்டிகல்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லாத, நோ சைடு எஃபெக்ட் இல்லாத 100% ஆர்கானிக்கில் செய்யப்பட்ட விஷயந்தான் இந்த காந்தாரம். சரி, இதெல்லாம் வந்து நம்ம வாங்க முடியல சார், நானே செஞ்சுக்கிறேன்னாக்கா நான் சொன்ன மாதிரி வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வெள்ளி வீட்டில் இருக்க யூஸ் பண்ணுற வெள்ளியை ஒரு டம்ளரில் என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே போட்டு வச்சுருங்க, துளசி இலை போட்டு வச்சுருங்க, பச்சை கற்பூரம் போட்டு வச்சு டம்ளரில் போட்டு நீங்கள் நிழால வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஸோ எல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாத பட்சத்துக்கு இது நாங்கள் காந்தாரம்ங்கிற ப்ராடக்டாகவே போட்டாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.